அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்திலே 1974ஆம் ஆண்டு தை மாதம் நடந்த நாலாவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டிலே அந்த அனர்த்தத்திலே உயிரிழந்தவர்களை நினைவுபடுத்தி 50 வருடங்கள் கழிந்த பின்பும் அந்த ஆறாத வடு இன்னும் மனதில் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த அனர்த்தத்திற்கு பின் பேராசிரியர் சாலை இளந்திரையன் மற்றும் அறிஞர்கள் தமிழை பாதுகாப்பதற்கும் தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கும் தமிழ் பண்பாட்டை பாதுகாப்பதற்கும் நோக்கமாக உலக தமிழ் பண்பாட்டு இயக்கம் என்றதை தோற்றுவித்தார்கள். அந்த இயக்கமும் இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு 50வது வருடத்தை பூர்த்தி செய்கின்றது. நாங்கள் இந்த அனர்த்தத்தின் நினைவாக உலக தமிழ் வரலாற்று மையத்துடன் இணைந்து ஜூன் மாதம் 28, 29, 30ஆம் தேதிகளில் ஆக்ஸ்போர்ட் உலக தமிழர் வரலாற்று மையத்திலே இந்த ஞாபகார்த்த விழாவை வைப்பதற்கு ஒழுங்கு பண்ணியிருக்கின்றோம். உங்களின் ஆதரவுடன் உங்கள் வருகை மிகவும் முக்கியம். இதிலே பல நாடுகளிலிருந்து பல அறிஞர்கள் கலந்து கொள்கிறார்கள். நீங்களும் அதிலே வந்து தமிழை வளர்த்து தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க, தமிழர் தலைநிமிர் காலம் என்பதை நீங்களும் எங்களுடன் சேர்ந்து எடுத்துரைத்து எங்களுக்கு ஆதரவாக இதில் பங்கு பெற்ற வேண்டும் என்று தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழர்களுக்கு என்ற ஒரு மொழி அடையாளம் உண்டு, தமிழர்களுக்கு என்ற ஒரு உடை அடையாளம் உண்டு, தமிழர்களுக்கு என்ற ஒரு உணவு அடையாளம் உண்டு, தமிழர்களுக்கு ஒன்று இட அடையாளமும் முக்கியம். எனவே ஞான அடையாளமாக திருக்குறள் 1333 குறளுடன் நாங்கள் அதை பார்க்கின்றோம். அந்த ஞான அடையாளத்துடன் தமிழ் எங்களுக்கு முக்கியம், தமிழர்களுக்கென்று ஓர் இடம் தேசம் முக்கியம் என்பதை மனதில் நிறுத்தி நாங்கள் இதிலே பங்கு கொண்டு எங்கள் ஆதரவுகளை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.